அணியின் முதல்வரும் இன்றைய மாநில கழக அமைப்பாளர் இந்த கூட்டத்தினுடைய தலைவருமான அண்ணன் சிவா அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் புதுச்சேரி மாநில மாணவர் சார்பாக எனது கருத்துக்களை பதிவு செய்ய வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. முதல்ல ஒண்ணு, திமுக மாணவர் அணியானது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தில் இப்போ கடந்த விஷயத்துல ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லிடுறேன். இந்த விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாக நமது இளம் தலைவர் அவர்கள் ஒரு விளையாட்டு போட்டியை தொடங்கி வச்சாங்க. அந்த விளையாட்டு போட்டியில நம்ம புதுச்சேரி சேர்ந்த மாணவர்களின் துணை அமைப்பாளர் ஸ்டீபன் ராஜ் தான் மேன் ஆஃப் the மேட்சாக வென்று நமக்கு புகழை தந்திருக்கிறார். அதே போன்று ஜனவரி மாதம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து நமது கழக தலைவர் அவர்கள் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்கம் பொதுக்கூட்டத்தில் அறிவித்திருந்தார். டில்லியிலே மாணவரின் சார்பாக போராட்டம் நடைபெறும் என்று. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 6ஆம் தேதி நடைபெற்ற டில்லியில் நடைபெற்ற போராட்டத்தில் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் அமைப்பாளர், துணை அமைப்பாளர் கலந்து கொண்டார்கள். அதிலும் புதுச்சேரியிலிருந்து 14 பேர் டில்லியில் சென்று போராடி, இன்னும் சொல்ல போனா அந்த போராட்டத்துக்கு அன்னைக்கு 5ஆம் தேதி வரைக்கும் அங்க போர்ட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷன் நடந்தது. 5ஆம் தேதி எலெக்ஷன் போர்ட் ஆஃப் கான்டாக்ட். இங்கிருந்து கிளம்பும் போது இந்த 14 பேருமே டில்லியில சிறைக்கு செல்வதற்கு தயாராக சென்றார்கள். அவர்களை வழி அனுப்பி வைத்த மாநில கழக அமைப்பாளருக்கும் நாங்கள் புகழை தந்திருக்கிறோம் என்ற பெருமையோடு ஜனவரி மாதம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து உசுறு நடைபெற்ற அந்த மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற உங்கள் ஆதரவோடு இருந்தது. அனைத்திற்கும் நன்றி. இப்போ என்னுடைய கருத்தை நான் சொல்றது என்னன்னா, அதே போல ஒரு ஒரு அணியில் இருக்கக்கூடியவங்க வேட்பாளர்களுக்குள்ள வேட்பாளருங்க வேற எங்கேயாச்சும் வேலைகள் இருந்தாக்கா அந்த வேலைகளை எங்ககிட்ட கொடுங்க. உங்களை வெற்றி பெற வைக்கிறது தான் எங்களுடைய வேலை. எங்களுடைய லட்சியமே அதான். புதுச்சேரியில திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையிலான ஆட்சி அமையணும், அதற்காக நாங்கள் உழைக்க தயாரா இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் வேட்பாளர், வேட்பாளர் யாருன்னு நீங்க முடிவு பண்ணீங்க, நீங்க காட்டுங்க. ஆனால் நாங்க எல்லாரும் மக்கள் எல்லாம் ஏங்கி நிக்கிறாங்க, புதுச்சேரியில திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி உங்க தலைமையில வரணும் அப்படின்னு. அது வருவதற்கு எங்களுக்கு ஏதாச்சும் பணிகளை கொடுத்துட்டே இருங்க, நாங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இன்னும் சொல்ல போனா மாணவர் அணி வந்துட்டு இன்னும் பேரை மாத்தி போராட்ட அணியா கூட மாறிடும். நீங்க எங்களை பயன்படுத்தணும். நீங்க வந்து எங்களை நீங்க இன்னும் சில நேரங்கள் வந்து எங்களுக்கு சரியா தெரிய மாட்டுது. எங்களை நீங்க எது என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. அனைவரும் எங்களை வந்து பயன்படுத்திங்க. நான் சொல்றது தனிப்பட்ட மணிமாறன் நான் சொல்ல, இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் இல்லாத அத்தனை பேருமே எல்லாருமே வேட்பாளர் நின்று எல்லாருமே நம்ம வந்து திமுக ஆட்சி இங்க அமையணும்னு வேண்டுறோம். இங்க இந்த வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கைத்தட்ட எவ்வளவு சந்தோஷமோ அது போன்ற ஒரு மாபெரும் வெற்றியை பெறணும்.
அப்படி மாபெரும் வெற்றி பெறும் பொழுது மட்டும்தான் இங்க வந்து மற்ற எல்லாம் ஆசைப்படுற மாதிரி புதுச்சேரியில திமுக தலைமையிலான தனித்த ஆட்சி கூட அமையும். அதுதான் தலைவர் விரும்புறாரு. அதை விட நம்ம அவைத்தலைவர் சொன்ன மாதிரி அவங்க செஞ்சு காட்டிட்டே இருக்காங்க. நம்ம வந்து ஒரு இந்த திமுக தலைவர் ஆட்சி வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த மக்களுக்கு செஞ்சு காட்டிட்டே இருக்காங்க. அந்த அக்கப்பக்கத்துல இருக்க எல்லாருமே, புதுச்சேரியில இருக்க எல்லாருமே அதை பார்த்து பார்த்து ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த ஏக்கத்துக்கு, அந்த தாக்கத்துக்கு, அந்த தவிப்பிற்கு ஒரு தலைவரை உங்களை வந்து நம்ம தலைவர் கொடுத்திருக்காரு. எனவே உங்க தலைமையில மீண்டும் புதுச்சேரியில ஒரு கால் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த ஆட்சி அமைந்திட புதுச்சேரி மாநில மாணவர் அணி உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பை தந்து எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.